கவிதா கண்ணாடி முன் நின்றாள். திறந்த மல்டி டைமென்ஷனல் கண்ணாடியில் வெவ்வேறு கோணங்களில் மூன்று பிம்பங்கள் நிறைந்தன. உடம்பை கவ்வி பிடிக்கும் ஸ்பான்டெக்ஸ் துணியிலான மேல் சட்டையை இன்னும் கொஞ்சம் கீழே கீழே இழுத்து விட்டாள். முன்னும் பின்னுமாய் திரும்பி திரும்பி தன்னை பார்த்து கொண்டாள். தோளை குலுக்கி உதட்டை பிதுக்கினாள். முகத்தில் அதிருப்தி. மீண்டும் உடைமாற்றும் அறைகளுக்குள் திரும்பிச் சென்றாள். அவள் அந்த சட்டையை வாங்கப் போவதில்லை என்று தோன்றியது எனக்கு. கவிதா இன்னும் உள்ளேதான் இருக்கிறாள். அந்த துணிக்கடையையே வாங்கி விடுபவள் போல இரண்டு கைகளாலும் துணிகளை அள்ளிக்கொண்டு இந்த அறைகளில் நுழைந்தவள்தான். இன்னும் வெளியே வர காணும். அறைக்குள்ளேயும் கண்ணாடிகள் உண்டு. ஒவ்வொன்றாய் போட்டு பார்த்து பிடிக்கிறது என்று தீர்மானிக்க நேரமாகும் தான். அல்லது அதிருப்தியுடன் ஒதுக்கவும். அம்மாவான நான் என்னையும் அறியாமல் ஒரு பெருமூச்சு விட்டேன். இந்த இளம் பதின்ம வயது பெண்களுக்கு எப்போதும் அதிருப்தி, எரிச்சல், கோபம். என்ன வயதோ? உடலில் ஹார்மோன் மாற்றங்கள் தான் காரணம் என்கிறார்கள், இயல்பு என்கிறார்கள். எனக்கும் இந்த வயது வந்து போனதாய் ஞாபகம் இருக்கிறது. இந்த அளவு கோபதாபங்கள் இருந்ததாய் நினைவில்லை. ஹார்மோன் இல்லாமலேயே நான் வளர்ந்து விட்டேனா? கவிதா இதற்கு வேறு காரணம் கொடுப்பாள். நான் வளர்ந்த காலமும் நாடும் வேறு என்பாள். நான் ஒடுக்கப்பட்டு வளர்ந்தவள் என்பாள். உணர்வுகளை அங்கீகரிக்காத கோழை என்பாள். அல்லது உணர்வுகளே இல்லாத மரப்பாச்சியாய் இருந்திருக்கலாம் என்று சிரிப்பாள். அவள் சிரித்து பார்த்து நீண்ட காலமாயிற்று. அதாவது என்னிடமும் அவரிடமும் அவள் சிரித்து பார்த்து நீண்ட காலமாயிற்று. சிநேகிதிகளோடு இருக்கையில் நடப்பதே வேறு. நேற்று சாயந்தரம் மாதிரி பள்ளிப்பிள்ளைகள் எல்லாம் வழக்கம் போல் தங்கள் கார்களுக்காக காத்து நிற்கிறார்கள். கார்களின் வரிசையில் நானும் மெல்ல ஊர்ந்து கொண்டிருக்கிறேன். கவிதாவும் அவள் இரண்டு சிநேகிதிகளும் சற்று தொலைவில் தெரிகிறார்கள். என் கவிதாவா அது? பெரிய வெள்ளி காது வளையங்களில் சூரியனின் தங்கம் பட்டு தெரிக்கும்படி தலைமுடியை அள்ளி பின்னால் வீசியவாறு சிரிக்க சிரிக்க பேசிக்கொண்டு, அவளும் அவள் சிநேகிதிகளும் ஏதோ பிடிஎஸ் இசைக்குழுவினர் போல உயரம், தலை அலங்காரம், கருப்பு லெதர் கோட், காது வளையங்கள், அதிக சாயப்பூச்சு இல்லாத ரசனையுள்ள ஒப்பனை இத்தியாதி. காருக்குள் ஏறியதும் சட்டென்று மௌனமாய் உறைந்து போனாள் கவிதா.
என்னால் இந்த மௌனத்தை தான் தாங்க முடியவில்லை. இல்லை, மௌனத்தை மட்டும் இல்லை, சில சமயங்களில் அவள் சொல்லும் கடுமையான சொற்களும் தான் புண்படுத்துகிறாள். எவ்வளவு நுணுக்கத்துடன்! என் முல் மெல் உணர்வுகளை முழுதாய் அறிந்தால் வரும் நுணுக்கத்துடன். வலிக்கிறது. என்னுள் இருந்த போதும் உதைத்தவள் நீ. பழங்கால வசனம் ஒன்று ஒதுக்கி தள்ளுகிறேன். தாயிடமிருந்து மகள் விலகி தன்னை தனிப்படுத்திக் கொள்ளுதல். என் சிநேகிதி சொல்கிறாள், ஏன் விலக வேண்டும், சுய அடையாளம் தேடும் வயது என்கிறாள் சிநேகிதி. சுய அடையாளம், தனித்துவம். விலை கொடுப்பது நான் மட்டும்தானே? இல்லை, நீ புண்படும்போது அவளும் வலியை உணர்கிறாள், ஆனால் காண்பிக்க மாட்டாள் என்கிறாள் சிநேகிதி. மனோ தத்துவத்தில் பிஎச்டி வாங்கிய என் சிநேகிதிக்கு என் உணர்ச்சிகளை இனம் காட்டத் தெரிகிறது. உணரத் தெரியுமா? என் இயலாமை இவள் மேல் என் எரிச்சலாக மாறுகிறது. தப்பு, அடக்கிக் கொள்கிறேன். கவிதா உடைமாற்றும் அறைகளிலிருந்து வெளியே வருகிறாள் வெறுங்கையுடன். உள்ள கொண்டு போனதுல எதுவுமே பிடிக்கலையா கவிதா? வீட்டுக்கு போலாம். கருப்பும் வெள்ளையுமான பளிங்கு தரையை பார்த்து பல்லை கடித்து கொண்டே உதடுகள் கொஞ்சம் கூட அசையாமல் கவிதா சொல்கிறாள். காருக்குள் இறுக்கம். கவிதாவுக்கு பிடித்த பிடிஎஸ் பாடலை போடலாமா? வேண்டாம். என்ன நடந்தது இவளுக்கு? போக்குவரத்து விளக்கின் சிவப்பில் பின் சீட்டில் இருந்தவளை பார்க்கிறேன். திக்கென்கிறது. கண்ணில் நீர், மௌனமாய். கவிதா, குழந்தை என்ற தொனியில் பேசினால் அவளுக்கு பிடிக்காது. என்னுள் உருகி வழிந்த உணர்வுகள் குரலில் தெரியாமல் பேசத் தொடங்குகிறேன். கவிதா, என்ன ஆச்சு? என்கிட்ட யாரும் பேச வேண்டாம். ரோட்டை பார்த்து காரை ஒழுங்கா ஓட்டுனா போதும். இவளுடைய சுயமரியாதையை கெடுக்கவோ விபத்துக்கு உள்ளாக்கவோ எனக்கும் விருப்பமில்லைதான். ஆனாலும் தாரை தாரையாய் கண்ணீர் வடிப்பவளிடம் ஏன் என்று கேட்கக்கூட உரிமை இல்லாமல் போச்சா என்ன? கொஞ்சம் தைரியத்தை வரவழைத்துக் கொள்கிறேன். கவிதா, சொல்றதும் சொல்லாததும் ஓன் விருப்பம். சரி. சாலை மேல் கார் சக்கரங்கள் தேயும் சத்தம் மட்டும் கேட்பது வித்தியாசமாய் தெரிகிறது. எப்போதும் இருக்கும் இசை இல்லாததால் என் பதற்றம் சிறிது அடங்கியிருக்கிறது. ஏதோ ஒரு அமைதி என்னுள் கவிய ஆரம்பிக்கிறது. மனம் வினோதமானது. வலியை முதலில் மறக்கச் செய்கிறது. பின் அதை குணப்படுத்துவது எப்படி என்று யோசிக்கிறது. அறுவை சிகிச்சை கூட இப்படித்தான் என்கிறது என்னுள் ஒரு சின்ன குரல்.
மாம், கவிதா அழுததே மறந்ததாய் தெரியும் தருணத்தில் அவள் ஆரம்பிக்கிறாள். பிறகு நிறுத்துகிறாள். சரி, பேச்சுவார்த்தை தொடங்குகிறது. அளவுக்கு அதிகமான ஆர்வமோ அவசரமோ அரவணைப்போ காட்டினால் பேச்சு நின்று போகும் சாத்தியம் இருக்கிறது. நிதானம் தேவை. மூச்சை ஆழ உள்ளிழுத்து நிதானமாய் வெளியே விடுகிறேன். என் தொழில் நிமித்தமாய் எத்தனையோ சங்கடங்களை சுழுவாக சமாளிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் இந்த பதினான்கு வயது நண்டை சமாளிக்க முடியவில்லை. அவளாகவே பேச்சை தொடரட்டும் என்று காத்திருக்கிறேன். மாம், இன்னைக்கு ஒண்ணுமே வாங்கல. தெரியும் தெரியும் கண்மணி, ஏன்னு தான் கேட்டேன், நீயாவே சொல்லேன். நான் ஒன்னும் பேச போறதில்ல, நீ தான் பேச வேணாம்னு ஆணை போட்டிருக்கியே. ஏன் ஒண்ணுமே வாங்கல என்று தெரியாதாம் தெரியுமா மாம்? குரல் விளிம்பில் அழுகை துளிர்க்கிறது. தெரியாது, ஆனால் பொறுமையுடன் காத்திருக்கிறேன். சொல். சரியான அளவு இல்ல. குரலில் துளிர்த்த அழுகை விரிந்து பரவ ஆரம்பிக்கிறது. சை, இவ்வளவுதானா? இதுக்கா இந்த கோவம், இந்த அழுக? பிரச்சனை சரியா புரிஞ்சா தீர்வு எவ்வளவு சுலபம். கவிதா, இந்த கடையில உன் அளவு உடைகள்லாம் வித்து போயிருக்கலாம். அதே கடையோட கிளை வடக்கு தெருல இருக்கே, அங்க போலாமா? என்றைக்குத்தான் நான் சொல்வது உனக்கு புரிந்திருக்கிறது? ம் அம்மா? அடக்கி வச்சிருந்த அழுகைய பெருங்குரலில் பொங்கி வெடிக்கிறது. வார்த்தைகள் ஒன்றின் மேலொன்றாய் புரளுகின்றன. எனக்கும் இவள் வயது ஆயிருந்தால் என்ன? என்னுள் பொங்கி வரும் துக்கத்தை நான் எப்ப இப்படி அடக்க வேண்டியிருக்காது. தேவையில்லாமல் கார் வைப்பர்களை இயக்குகிறேன். என் கவனத்தை திருப்பத்தான். மாம், என்ன பண்றீங்க? சும்மா வைப்பரை போட்டா உங்களை எல்லாரும் பைத்தியம்னு நினைச்சு போறாங்க. காரணத்தை சொல்லாமல் அநேக நேரங்களில் காரணமே இல்லாமல் பல்லை கடித்து கொண்டு அழுகையும் கோபமுமாய் தாயிடம் வார்த்தைகளை விசிறியடிக்கும் நீ, எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டிருக்கும் நான், நாம் இருவரில் யார் பைத்தியம் கண்மணி? மீண்டும் மௌனம். பேசத் தொடங்கியவளை நான் தான் மௌனியாக்கி விட்டேனோ? இன்னும் கொஞ்சம் பொறுமையாய் இருந்திருக்கலாம். இப்போது அந்த வைப்பரை போடுவதற்கு அவசியம் என்ன? அவள் சொன்னது சரியாக இருக்கலாம். நான் தான் பைத்தியம். பின் சீட்டிலிருந்து விம்மல்கள். பாவமாய் இருக்கிறது. மனம் இன்னும் கொஞ்சம் குழைகிறது. கவிதா, தயவு செய்து என்கிட்ட பேசுறியா? ஏன் ஒரு அளவும் சரியா இல்ல தெரியுமா அம்மா? என் உடம்பு அப்படி உப்பி போய் கோரமா அழகே இல்லாம பார்க்கவே சகிக்காம, எனக்கே சகிக்க முடியலையே, மத்தவங்களுக்கு உயிரை விடலாம் போல இருக்கு.
விம்மல்களும் வார்த்தைகளும் பெரிது பெரிதாய் வெடிக்கின்றன. உன்னை நீயே ஏன் இப்படி வார்த்தைகளால குத்தி கிழிச்சு வதச்சிக்கிற கண்மணி? கூடவே என் இதயத்தையும். கவிதா, உன் உடல் நீ நினைக்கிறது போல இல்ல. அம்மா, நான் உடல் என் உடல் நான் விரும்புறது மாதிரி இல்ல. என் கண்ணுக்கு நீ அழகா இருக்கியே. சொன்னப்புறம் நினைச்சுக்கிறேன், அப்படி சொல்லி இருக்க கூடாது. வெற்று ஆறுதல் வார்த்தையாக தெரியும். மாம், என் ஆறுதலுக்காக சும்மா பொய் சொல்லாத. லாஸ்லியாவை பாத்தியா? எவ்வளவு ஒல்லியா அழகா, என்ன மாதிரியா? அழுகை பலக்கிறது. லாஸ்லியாவை மாதிரி தான் நீயும் இருப்பதா தெரியுது எனக்கு. மாம், உனக்கு ஒண்ணுமே தெரியாது. லாஸ்லியாவும் நானும் ஒரே மாதிரியா? இடுப்பிலும் தொடையிலையும் பின்புறத்திலையும் பிதுங்கி பிதுங்கி வழியும் வளைவுகள் அவளுக்கு இருக்கா? நேர்கோடு மாதிரி எப்படி இருக்கா பாரு. உனக்கு என்னதான் தெரியும்? அழுகை குறைந்திருக்கிறது. எனக்கு ஒன்றும் தெரியாததாய் சொல்வதும் உன் துயரத்தை என் மீது கோபமாய் மாற்றுவதும் உனக்கு ஓரளவேனும் அமைதி தருகிறதா? சரி, கோபப்பட்டுக்கொள். உன் காயத்தின் ஆழம் புரிகிறது. என் வலி உனக்கு புரியாது. ஏதோ ஒரு இலட்சிய உடலுடன் உன் உடலை ஒப்பிட்டு உன் சுயபிம்பத்தை தப்பாக கணிக்கிறாய் கண்ணே. சுயமரியாதையை குறைத்துக் கொள்கிறாய். லட்சிய உடல் பிம்பத்தை உன் தலைக்குள் திணிப்பது யார், எப்படி, எதனால் என்பது உனக்கு முழுதாய் புரிகிறதா? நான் சொன்னாலும் நீ காது கொடுத்து கேட்பியா கண்மணி? மில்க்ஷேக் ரெண்டு. கார் ஜன்னல் கண்ணாடியை இறக்கிவிட்டு மெக்டொனால்ட்ஸ் காரியின் நட்பான புன்னகையுடன் வாங்கிக் கொள்கிறேன். உள்ளே ஏதோ குமுறுவதை அடுத்தவளிடம் காட்டி ஆகப் போவதென்ன? அம்மா, நான் சொன்னபடி நேரா வீட்டுக்கு போவாம மில்க் ஷேக் வாங்கிட்டு இருக்க. அந்த ரெண்டாவது மில்க் ஷாக் மில்க் ஷேக் யாருக்கா? மா, அந்த மில்க் ஷேக்கை நான் தொட மாட்டேன், தொடவும் போறதில்ல. ஒன்றும் பேசாமல் காரை ஓட்டுகிறேன். இவளால் மட்டும்தான் மௌன விளையாட்டு ஆட முடியுமா என்ன? ஏரிக்கரையில் நிறுத்துகிறேன். ஏரியை பார்த்து கொண்டே நிதானமாய் என் மில்க் ஷேக்கை ருசி பார்க்கிறேன். இளவசந்தத்தின் இதமான வெயில் காருக்குள் கதகதக்கிறது. டாக்வுட் மரங்கள் பெரிய வெள்ளை பூங்கொத்துகளாய் சுற்றிலும் நிற்கின்றன. இடையே செந்தாமரை போன்ற மக்னோலியா பூத்த மரங்கள். பூக்களின் அடியே தம் பிறப்பை எதிர்நோக்கி சுருண்டிருக்கும் இலை மொட்டுக்கள். ஏரிச் சருமத்தின் ஒளிச்சுருக்கங்கள் மினுங்கி நெளிகின்றன. தங்க நிற நாய்க்குட்டி ஒன்று நீருக்கருகே ஓடுகிறது. பின்னாலேயே அதன் சொந்தக்காரி மேல்மூச்சு கீழ்மூச்சு வாங்க ஓடுகிறாள். கார் கதவு அரைந்து ச சாத்தும் சத்தம் இந்த உலகத்துக்கு என்னை மீட்கிறது.
கவிதாதான் முன் சீட்டில் என் அருகே வந்து உட்கார்ந்து கொள்கிறாள். ஏரியையே பார்க்கிறாள். இருவருக்கும் இடையே கப் ஹோல்டரில் உருகி கொண்டிருக்கும் இரண்டாவது மில்க் ஷேக்கை எடுத்து ஸ்ட்ரா வழியே உறிஞ்ச ஆரம்பிக்கிறாள். மாம், என்னை குழந்தைன்னு நினைச்சுக்க வேணாம். கவிதாவின் தன்மானம் காக்கும் முயற்சி ஆரம்பமாகிறது. கவிதா, நீ குழந்தையாவே இருந்தா என்னன்னு தான் நினைக்கிறேன். இல்ல, அழுகுனி குழந்தைன்னு நினைச்சுக்காத. உங்ககிட்ட ஒண்ணு கேட்கலாமா? ம். நீ மட்டும் எப்படி இவ்வளவு அழகா இருக்கம்மா? என் மகள் கண்ணுக்கு நான் அழகாய் தெரிகிறேனா? அல்ப சந்தோஷம். ஆனால் இவள் எந்த அர்த்தத்தில் இந்த கேள்வியை கேட்கிறாள்? எனக்கு புகழ் மாலை போடும் நிலையில் இவள் இல்லையே. கவிதா, ஏன் அப்படி கேட்கிற? அன்னைக்கு ஸ்கூல்ல மேரியோட அம்மாட்ட நீ பேசிட்டு இருந்தியே, தன்னோட அம்மா உன்ன மாதிரியே கூலா இல்லைன்னு மேரி சொன்னா. இந்த பெண்கள் தங்களை ஒப்பிடுவது போதாதென்று தங்கள் அம்மாமார்களையும் ஒப்பிடுகிறார்களா? கூல் என்றால் அழகும் நாகரிக தோற்றமும் மட்டுமில்லையே கவிதா. நீ பார்க்க அழகா இருப்பதா பல சிநேகிதிகள் சொல்றாங்க. அம்மா, உண்மையை சொல்லட்டுமா? நான் அழகில்ல. கவிதா பழகுவதற்கு நல்ல சுபாவம் என்று உன் அப்பாவிலிருந்து பலரும் சொல்லியிருக்கிறார்கள். அதான் முக்கியம்ல. நான் அழகில்ல, உனக்கு போட்டி இல்லை கண்மணி. இந்த கோணத்தில் ஏன் என்ன நீ பாக்குற? உனக்கு ஞாபகம் இருக்காம்மா, போன வருஷம் நியூயார்க் போனமே, டேடிக்கு வேலை நெருக்கடி, நீயும் நானும் மட்டும் பிராட்வேல அந்த ஷோவை பார்க்க போனோம். நாடக இடைவேளும் போது உன் பக்கத்துல உட்கார்ந்திருந்தவன் உன்கிட்ட எவ்வளவு நட்பா நடந்துகிட்டான். கடைசியில தான் பிசினஸ் கார்டெலாம் கொடுத்தானே. இவள் தொனி நெருடியது. சாபத்தால் கல்லாய் சமைவது போலவும், வானத்து நட்சத்திர பதவி பறிபோனது போலவும், தீக்குள் புகுந்து நடப்பது போலவும் இன்னும் பலவற்றையும் அந்த ஒரு கணத்தில் உணர்ந்தேன். பின் உலுக்கி விழித்து கொண்டேன். சிறுவயது திணிப்புகளும் பயமுறுத்தல்களும் ஆழ்மன மூலைகளில் பதுங்கி கிடக்கத்தான் செய்யும் போல. எவ்வளவுதான் அறிந்து தெளிந்து உடைத்து எறிந்தாலும் அது கிடக்கட்டும். இந்த நண்டு என்னை சீண்டி பார்க்கிறது. மகளை தோழி போல நடத்தி வெளிப்படையாய் பேச சுதந்திரம் கொடுத்ததால் வந்த வினை. மனதுக்குள்ளே வெந்து வெறுப்பதற்கு பதில் இப்படி பேசுவதே தேவலை. தோழியாகவே இருக்கட்டும் உள்மனது. நிதானமாகவே தொடர்கிறேன். கவிதா, பல இடங்கள்ல பல பேரோட நட்பா பழகுறோம், அதுக்கு என்ன? ஒண்ணும் இல்லம்மா, அவன் உன்கிட்ட பேசினப்போ அவன் கண்ணுல தேவைக்கு அதிகமான ஒரு ஒளி. நீ அதையெல்லாம் கவனிக்கிறதே இல்ல. ஆனா எனக்கு தெரியும், எல்லாரையும் உன்னால கவர்ந்திழுக்க முடியுது இயல்பா.
உனக்கு எப்படி என் உணர்வுகள்லாம் புரியும்? எந்த உணர்வுகள்? தன் உடலமைப்பை வெறுப்பதா? தாயை விட்டு விலகி தனிக்கொடி நாட்டும் அதே சமயத்தில் அந்த தாயைப் போல் தான் ஏன் தான் இல்லை என்று ஏங்குவதா? கவிதா, நானும் ஒரு காலத்துல உன் வயதுக்காரியா இருந்தேன். உன் உணர்வுகள் ஓரளவாவது எனக்கு புரியுங்கிறத நம்புவியா? அம்மா, நீ வளர்ந்த விதம் வேற, நாடு வேற, காலம் வேற, வழக்கம் போல மந்திரம் பாடுகிறாள். என் பொறுமைக்கும் எல்லை உண்டு. ஆமா கவிதா, நான் வளர்ந்த விதமும் நாடும் காலமும் வேறதான். பன்னெண்டு வயதுல ரத்தப்போக்க பார்த்ததும் ஒன்னும் புரியாம நான் இறந்துகிட்டு இருக்கிறதா பயந்தவனா. நீ இதை கேட்டு எப்படி சிரிச்ச? உன் வயசுல உன் உடல்ல புது வளைவுகளை பத்தி நானும் கூசி கூனி குறுகி இருக்கேன். ஆனா வேற காரணத்துக்காக. வக்கர பார்வைகள் என் உடலை எனக்கே அந்நியமாக்கி ஒரு அவமான சின்னமா காட்டுச்சு. என் அம்மா உன் அம்மாவை போல இல்லை. என்னால இந்த மாதிரி உணர்வுகளை அவகிட்ட பகிர்ந்து கொள்ள முடியாது. இத பத்தி பேசினா என்னை விட அவதான் அதிகம் கூச்சப்பட்டிருப்பா அப்படிங்கிறது என் உள்ளுணர்வுக்கே தெரியும். இந்த மாதிரி எவ்வளவோ விஷயம். நீ சொல்றது சரிதான். நான் வளர்க்கப்பட்ட விதமும் காலமும் இடமும் வேறதான். உன் உடல் வளர்ச்சிய நீ ஆரோக்கியமா ஏத்துக்கிற சந்தோஷம். உன் உடல் ஒரு குறிப்பிட்ட விதத்துல இல்லையேங்கிறது தொடங்கி பிடிஎஸ் பாடுறவனை பிடிக்குங்கிற வரைக்கும், என்கிட்ட உள்ள ஏதோ ஒண்ணு உன்கிட்ட இல்லையேங்கிற நினைக்கிறது வரைக்கும் உன் அம்மாட்ட உன்னால மனம் திறந்து சொல்ல முடியுது. இன்னும் சந்தோஷம். ஆனா ஒரே ஒரு கேள்வி. என் இளமை காலத்தின் ஒடுக்கப்பட்ட சூழலை மீறிய பரந்த பார்வை எனக்கு இன்னைக்கு இருக்கு. கவிதா, சுதந்திரமா வளர்ற நீ உன் சுதந்திரத்தை எப்படி புரிஞ்சுகிட்டு இருக்க? எப்படி பயன்படுத்துற? மூச்சு வாங்குகிறது. கவிதாவின் முகத்தில் ஒரு விதமான திருப்தி, கண்களில் புன்னகையின் நிழல். தாயை நிதானமிழக்கச் செய்யும் முயற்சியில் வெற்றி பெற்றதினாலா? குரூரமான திருப்தியா? அப்படி இருக்காது. மனதில் அடக்கி வைத்திருப்பதை தாயிடம் பகிர்ந்ததால் வரும் நிம்மதியாய் இருக்கலாமோ? நான் பேசுவதை கவனமாய் கேட்கிறாள். அதுதானே முக்கியம். என்னுள் புகைந்த எரிச்சல் அடங்குகிறது. குரல் தானாய் தணிந்து கனிகிறது. கவிதா, சத்தான உணவும் உடற்பயிற்சியும் தொடரட்டும். இந்த வயசுல கொஞ்சம் சதை போடுறது இயல்புதான். இந்த சதை போனப்புறம் கூட உன் இயற்கையான உடல்வாகு நேர்கோடா இல்லாம வளைவுகள் கொண்டதாவே இருக்கலாம். அப்படி இருக்கிறதுல என்ன குறை? தனித்துவம் பேசுற. ஆனா நடை, உடை, பாவனைகள் மட்டுமில்ல, உடல் கூட மத்தவங்க மாதிரி இருக்கணுங்கிறியே. அம்மா, நீ என் வருத்தத்தை வேற மாதிரி அர்த்தப்படுத்துற. கவிதா, பிரச்சனைய எல்லா கோணத்திலிருந்தும் உன்னை பார்க்க வைக்கிறது மட்டுமே என்னால சாத்தியமானது. இறுதி தீர்வெல்லாம் உன்னோடது. உன்னை மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கோ. உன் லட்சிய உடல் ஒரு மீடியா மாயை.
தனித்துவத்தையும் சுதந்திரத்தையும் ஆதரிக்கிறோங்கிற விளம்பரத்தோட உன் போன்றோரின் சுயபிம்பத்தை கலைச்சு அடிமைப்படுத்தி சிறையிடும் மாயை. உன் சிநேகிதிகள்ல சிலரை புலிமியா, அனரெக்சியா, நெர்வோசா என்று சீக்காளிகளாக்கி கொல்லும் மாயை. பல கல்லாப்பட்டிகளை நிரப்பி வழிய செய்யும் பெரும் மாயை. நிறுத்தினேன். இதற்கு மேலும் பேசுவது கவிதாவின் அறிவை அவமதிப்பதாகும். கோடை வாசத்துக்கு வடக்கு திரும்பும் கனடிய வாத்துக்கள் சத்தமிட்டு கொண்டே மேலே பறக்கின்றன. தாயும் மகளும் உருகிப்போன மில்க் ஷேக்குகளுடன் ஏரிக்கரையில் உட்கார்ந்திருக்கிறோம் மௌனமாய். அந்த கணத்தில் இருவருக்கும் இடையே உள்ள கதவு திறந்து ஒரு பசும் சமவெளி விரிவதாய் தோன்றுகிறது. இவள் தன்னை உணர்ந்து அதன் வழியே என்னையும் அறிந்த பின் வரவிருக்கும் மன நெருக்கத்தின் மெல்லிய விளிம்புக்கோடு தொலைவில் மினுங்கி தெரிகிறது. இப்போதைக்கு அந்த கதவு மீண்டும் மூடிக்கொள்ளும். ஏதாவது ஒரு அடிப்படையில் இவள் தன்னை என்னிலிருந்து மாறுபட்டவளாகவும் என்னால் புரிந்து கொள்ளப்படாதவளாகவும் காண்பித்துக் கொள்வது தொடரும்.